Hello viewers, Pandian store new promo. இந்த இடத்துல தங்கமயிலு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க அமைச்சிருக்கிற ஃபோட்டோவெல்லாம் பார்த்துட்டு வீட்டில் எல்லாம் ஷாக் ஆகுவாங்க. உடனே வந்து அந்த இடத்துல பாண்டியன் வந்து, ஏமா இது மாதிரி ஃபோட்டோவெல்லாம் அனுப்பலாமாம்மா, எல்லாரும் இருக்காங்க இப்படி எடுத்து அனுப்பிச்சிருக்கேன்றாங்க. இல்லை மாமா, சாரி மாமா, ஏதோ தெரியாது. என்னம்மா தெரியாது, பார்த்து அனுப்ப வேண்டியதானே. சரி மாமா சாரின்னாங்க. சரிம்மா நான் அப்புறம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபோனை பேசிட்டு வச்சிருவாங்க பாண்டியன். அதுக்கப்புறம் மாமா ஒரு மாதிரி கோவமாக பேசுனாங்க மாமான்றாங்க. பின்ன பேசாத இருப்பாங்களாமே, இல்லை நீ ஏன் இப்படி பண்ண சொல்லு, நீ வந்து வேணும்னு இது மாதிரி ஃபோட்டோ அனுப்பிச்சியா? ஐயோ மாமா நான் ஏன் வேணும்னு அனுப்ப போகிறேன், நான் தெரியாததான் அனுப்பிச்சிட்டேன் மாமா, சரி ஓகேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஐயோ ஆளாருக்கு இப்படி எல்லாரும் வந்து என்னதான் தப்பாக நினைக்கிறாங்களே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறாங்க. உடனே அவங்களுடைய அம்மா கால் பண்ணி ஸ்டோரி சொல்கிறாங்க. இங்கே பாருடி, எல்லா விஷயத்தையுமே என்கிட்டயே சொல்லிட்டு இருக்காது சரியா, எப்படி அதை சால்வ் பண்ணலான்னு யோசி, அதை விட்டுட்டு எல்லாத்தையும் என்கிட்டே கேட்டுட்டு இருக்காது, நிறைய வேலை இருக்குது நீயே பார்த்துக்கோன்னு சொல்கிறாங்க. மயிலா அப்படின்றாங்க. மாமா பேசுனதெல்லாம் கேட்டேன், என்ன எப்போ பார்த்தாலே நடக்கிற எல்லா விஷயத்தையுமே உன் அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கியா, உனக்குன்னு சுயமாக வந்து யோசிக்க தெரியாதா? இங்கே பாரு நடக்கிற விஷயத்தெல்லாம் உன் அம்மா கிட்ட சொல்லி அவங்களே கஷ்டப்படுத்தாதுன்னு மயிலை திட்டிட்டு போயிடுறாங்க. என்ன இது எல்லாம் நல்லா போகுதுன்னு பார்த்தா இப்போ எல்லாருமே கோவப்படுறாங்க என் மேலன்னு சொல்லிட்டு ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோ முடிச்சிருக்கு.